உத்தமா ஞான சத்குணனே வெற்றி வேலாயுத பெருமாளே வெற்றி வேலாயுத பெருமா. வியூஎஸ் பார்த்துட்டு போகிறவங்கெல்லாம் லைக் போடுங்க. ச பதினேழு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, லைக்கு போட்டு போகலாம்ல. நாளென செய்யும் வினை தானென செய்யும் கோளென செய்யும் கொடுங்கூற்றென செய்யும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எமக்கு முன்வந்தே தோன்றிடினே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதாமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்று இச்சுவை தவி யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தேன் படியாய் கிடந்தும் பவளவாய் காண்பேனோ. கண்ணினுன் சிறு தாம்பு கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பன் நன்னி தென்திருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் நாவிற்கே. ஏகாதசி அன்னைக்கு நீங்க நாராயண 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 நாராயணன்னு ஜபம் பண்ண பண்ண உங்களுக்கு சகல காரியங்களும் நிறைவேறும். அன்னைக்கு நாராயண ஜபத்தை தவிர்த்து வேற செய்யக்கூடாது. அதே மாதிரி பிரதோஷத்தன்னைக்கு நமசிவாய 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 முடிஞ்ச வரை சொல்லுங்க. நூற்றி எட்டு தடவை நமசிவாய சொன்னால் அன்று செய்த பாவம் அன்றே தீரும். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
ஓஹோ, கேரளாவா? Dine out. வேணி செல்வராஜ், நீங்கள் செய்ய வேண்டியது காளியம்மன் கோயிலுக்கு ஓடுங்க. காளியம்மனை போய் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நாற்பத்தெட்டு நாள் விடாமல் காளியம்மன்கிட்ட போய் உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அந்த குங்குமத்தை அவருக்கு வச்சு விடுங்க. உங்கள் பையனுக்கு தினமும் விடாமல் போய் கும்பிடுங்க. அப்புறம் ச சகலகலாவல்லி மாலைன்னு இருக்கு, அதை நீங்கள் வந்து வீட்டில் தினமும் போட்டு கேளுங்க. சரியா? வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, நெய் விளக்கு ஒரு மூணு நெய் தீபம் போடுங்க. வேணி வேணி இந்த பிரார்த்தனையை செய்யுங்க. தன்னை போல் உங்கள் பையன் புக் எடுக்க தொடங்கிடுவான். நீங்கள் பிரச்சனை வருதுங்க மல்லிகா, காரிய சித்தி மாலைன்னு ஒன்று இருக்குது. காரிய சித்தி மாலை. அந்த காரிய சித்தி மாலையை உங்கள் செல்லில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு தினமும் சொல்லிக்கிட்டே இருங்க, சரியா போகும். நீங்கள் சுந்தரகாண்டத்தை வச்சு நான் சொன்னதை செய்யுங்க, எல்லாமே நல்லா இருக்கும். நீங்களே சொல்லுவீங்க, எல்லாம் நல்லா இருக்கும். வேற எந்த மருந்து.